ஏவாவேலு எங்கள் அண்ணன் அடிச்சு, டேய் எதுவாக இருந்தாலும் அடித்து தூக்குடா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிற கேட்டகரி. அதனால தான் இன்றைக்கி வந்து 2 நாளைக்கு முன்னாடி கூட திருவண்ணாமலை ஜுடிஷியல் குற்றவியல் நீதிமன்றத்தில் கையை கட்டிட்டு இருந்தார் பாவம்.
என்ன வழக்குக்காக?
அவர் ஒன்றும் இல்லை, 2011 இதே மாதிரி மார்ச் மாதம் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை கொண்டு போய் செய்யாறில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக்கில் வச்சாங்க. வச்சுட்டு அண்ணன் என்ன சொல்கிறாரு, ஆரம்பத்தில் அங்கேயே சொல்லிட்டாராம், என்னை இங்கு அழைத்திருக்கும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை நிர்வாகிகளுக்கு நன்றி அப்படின்னு நான் சொல்லிட்டேன், அதனால் அது பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தோட கூட்டம்.
ஓகே.
அட கேன பயல, வந்துக்கிற 100 பேருமே திமுக காரங்க, 1000 பேரை நீ கூட்டியிருக்க காசு கொடுத்து அதில் ஒருத்தன் பையன் கூட அந்த காலேஜில் படிக்கல. பிரின்சிபால் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, இது உள்ள எப்படி இவங்க உள்ள வர்றாங்க, ஏன் மேனேஜர், எனக்கு இந்த நிர்வாகத்துக்கு என் காலேஜ் நிர்வாகத்துக்கு இவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, இவங்க இடத்தோட ஓனர்கிட்ட போய் என்ன பர்மிஷன் வாங்கி பண்ணாங்களோ இல்லை போலீஸில் என்ன பர்மிஷன் வாங்கினாலும் எனக்கு தெரியாது, இந்த கூட்டம் எதுக்கு நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுன்ட்டார் பிரின்சிபால். பிரின்சிபாலுக்கு தெரில, படிக்கிற பசங்களுக்கு தெரில, அங்கே படிக்கிற பசங்களோட அப்பா அம்மாவுக்கு தெரில. ஆனால் ஏவாவேலு மட்டும் போய் அங்கே பெற்றோர் ஆசிரியர் தலைவருடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். யார் அதை? அந்த ஒரு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏவுக்கு சொந்தக்கார எம்எல்ஏ, ஆரணி எம்எல்ஏ, செய்யார் எம்எல்ஏ, புதுசா நிற்கிற கேண்டிடேட் எம்எல்ஏ. உங்களுக்கெல்லாம் என்னடா பெற்றோர் ஆட்சி கழகத்தில்? ஏவாவேலு பெற்றோர் ஆட்சி கழகத்துக்கு எங்கே போயிருக்கணும்? ஒன்று பாளையம் இங்கே இருக்கு, பனிமலருக்கு போயிருக்கணும். உன் பையன் படிக்காமலேயே பரீட்சை எழுதாமலேயே பாஸ் ஆகி சர்டிஃபிகேட் வாங்கினதா ஒரு குற்றத்தை சொல்கிறாங்களே, அங்கே போய் பெற்றோர் ஆட்சி கழகத்தில் நீ பேசியிருக்கணும். இல்லை உன் பெரிய பிள்ளை குமரன கம்பனம் எங்கேயோ ஏமாத்தி ஏதோ சர்டிஃபிகேட் வாங்கினதா சொல்கிறாங்களே, அங்கே போய் ஏதாவது பண்ணியிருக்கலாம். நீ என்ன பண்ணியிருக்கணுமோ உன் பிள்ளை புத்தைக்கு பெத்த இடத்துக்கு போயிருக்கணும், உன்னை கூப்பிடாத இடத்துக்கு வந்துடக்கூடாது. உனக்கு இங்கே யார் கூப்பிட்டது? இதுதான் நீதிமன்றத்தில் அங்கே இருக்கக்கூடிய இதில் என்ன கூத்து தெரியுங்களா? அன்னைக்கு அவர் உணவுத்துறை அமைச்சர், இன்னைக்கு தலைவர் பெரிய பெரிய போஸ்டிங்கு, பொதுத்துறையிலிருந்து நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து கப்பல்ல இருந்து விவசாய நலன்லேருந்து என்னென்னமோ வச்சுக்கிறார் மனுஷன் உள்ள. ஏன்னா நம்பர் 1 வசூல் அவரு தான் அப்படின்றதுனால தான் இப்போ அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க போல. அப்பேற்பட்ட மனுஷனை அதிகாரி எவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தானோ அவன் சொல்கிறான், சார் எனக்கு ஏவாவேலு யாருன்னே தெரியாது சார், அவர் அங்கே மீட்டிங் வந்தாரே இல்லையானு தெரியாது சார். கம்ப்ளைண்ட் கொடுத்த அரசு அதிகாரி, தேர்தல் அதிகாரி அந்தர்பல்ட்டி அடிக்கிற அளவுக்கு அவருக்கு நீ உயிர் பயத்தை காட்டியிருக்க, உன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்க. இந்த ஆட்சி இருக்கும் போதே அந்த வழக்கை நான் முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீ ஒரு நாளைக்கு ஒரு 2 முறை அந்த வழக்கை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து இந்த ஆட்சியிலே நான் முடிச்சுக்கிறேன், தீர்ப்பு எனக்கு சாதகமா வாங்கிக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்படுற. அண்ணே உணவுத்துறை அமைச்சரா இருக்கும் போது உன் மேல இருந்த சொத்து குவிப்பு வழக்கை நீ மாத்திக்கிட்ட, அது வேற. ஆனா இன்னைக்கு நீ மாத்த முடியாது. அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய லைனா துரைமுருகன்ல இருந்து பொன்முடியில இருந்து இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சரும் இன்னைக்கு அப்பீல் வழக்குல வந்து தான் மாட்டிக்கிட்டாங்க. ஆனா அண்ணன் ரொம்ப கிளவரா நீ அன்னைக்கே நான் அப்பீல முடிச்சுட்டு இனி போனா சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும்னு சொல்லி எந்த பாதையில நீ போனி அதே பாதையில அந்த வழக்கு நீ ஜெயிச்சிட்ட. அன்னைக்கு உனக்கு சுக்கிர யோகம், இன்னைக்கு அப்படி இல்லை. இது தர்ம யுத்தம். நிச்சயம் இந்த வழக்குல என்ன அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் ஆடியோ எடுத்திருக்காரு.
வீடியோ எடுத்திருக்காரு. எலெக்ஷன் ஆபீசர் மட்டும் போல, அங்க இருந்த இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஆர்டிஓ அத்தனை பேருமே எலெக்ஷன் நடக்கிறதுக்கு அந்த 3 மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு போறாங்க. இங்க வேட்பாளர் கூட்டம் நீங்க நடத்தக்கூடாது, இது தேர்தல் நடைமுறை விதிக்கு எதிரானது. ஆனா நீ என்ன பண்ற? சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் கட்ரா டியூப்லைட்ன்ற, சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் கட்ராணி பேனர்ன்ற, சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் மேடையை போடுறா, ஸ்டேஜை போடுறா, லைட்டை போடுறா, ஸ்பீக்கரை போடுறான்னு நீ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு உனக்கு புத்திசாலிக்கு மேல புத்திசாலி நீ ஏச்ச உடனே மதுரையில நீ மைக்கை பிடிச்சிட்டியா, பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்ன இதான் முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கக்கூடிய வேவா வேலுடைய முகம் அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. நாம யாரும் அதை ஐடென்டிஃபை பண்ணலை, அது நம்மளோட தப்பு, பொதுமக்கள் தப்பு.
ஓகே சார், இந்த ஜீவானந்தம் கேஸ்
இதை போய் நம்ம பெருசு பண்ண முடியாது. அவரோட வலதுகார இவருன்னு சொல்றதுக்கு தாங்க எந்த கதையை சொல்ல வரேன். நான் என்னத்துக்கு இவருக்குன்னு சம்பந்தம் இல்லாமல் எவரை போய் சொல்ல வரேன்? எங்க ஏவாவல் அண்ணன் எதையுமே யானையையே பானைக்குள்ள அடைக்கிறவர். அந்த யானையை பானையை அடைச்சதுல ஒரு சாம்பிள் தான் இந்த ஜீவானந்தம். ஆனா இப்போ ஜீவானந்தத்துக்கு ஒரு சப்போர்ட், அவரு அங்க ஒரு ஜாதி சங்கத்துடைய தலைவர். இன்னொரு சப்போர்ட்டு இங்க அவங்க மகனுக்கு எதிராக இருக்கக்கூடிய முன்னாள் சேர்மனை ரெண்டாவது எலெக்ஷன்ல நிக்க வைக்க கூடாது. ஸோ அவரை ஓரம் கட்டணும், அதுக்கு அந்த வீட்டில் யாருக்கா ஒருத்தர் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால உனக்கு தாண்டா அண்ணாமலையார் கோயிலுடைய சேர்மன். அந்த கமிட்டி போட்டது, அப்ளிகேஷன் வாங்குறது, அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க, அதெல்லாம் ஒண்ணு கூட சொல்லலை. அந்த கமிட்டி உண்மையான கமிட்டியா இருந்தால் இந்த அப்ளிகேஷனை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணும்போது இந்த அலிகேஷன் இருக்குது, நீ வாடகை இருக்கிறேன்னு சொல்றாங்க, இதை நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு அந்த கமிட்டியில் உட்காந்தவங்களாம் பாவம், அவங்களாம் திருப்பி கோர்ட்டுக்கு என்ன போறாங்க, அது அடுத்த விஷயம் வரட்டும். எப்போ ஒருத்தன் திமுகவுக்கு அடிபணிஞ்சு தான் கையெழுத்தை தவறா பயன்படுத்துறானோ அவன் கட்டாயம் காலத்துக்கும் தர்மத்துக்கு பதில் சொல்லி ஆகணுன்றதை இனி நடக்க போதும். அப்படி நடந்துபட்டது இந்த விஷயம். இதுல அவன் என்ன சொல்லியிருக்கான், நீ எனக்கு அரசியல் சப்போர்ட்டுக்கு அவங்க பையன் எம்பி ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை வரும்போது நீ எதிர்ப்பா வந்து நின்னுடக்கூடாது. யாரு 2 முறை சேர்மனா இருந்தவரை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. அப்ப அவரை சமாதானப்படுத்தினா அவங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தனை தூக்கி நீ சேர்மனா போட்டிருக்கணும். அப்படி சேர்மனா போடுறவனுக்கு தான் இந்த அலிகேஷன் இருக்குதுன்னா அது எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் சொன்னது யாரு? எங்க அண்ணன். எங்க அண்ணன் அப்படி சொல்லிவிட்டு இதில் தமாஷில் தமாசு. அந்த அறங்காவலர் குழுவை பற்றிலாம் கேட்டிங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். அந்த அறங்காவலர் குழுவில் ஒருத்தர் இந்த மாதிரி அரசியல் அடையாளத்துக்காக தலைவர்னு போட்டாரா, இன்னொருத்தர்
உள்ள இருக்கிற செயல் அலுவலர்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா அவருக்கு?
அந்த டீம்ல உள்ள இருக்கிறவன் எவனையாவது வேண்டாங்க, என்ன நீங்க ஏதோ சீண்டி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு வேண்டாம்.
இல்லை சார், ஒரு
அங்க யாருமே ஆம்பளையா இல்லைன்றதை நான் என் வாயால சொல்லித்தான் நீங்க தெரிஞ்சுக்கணுமா?
சார் அவர் செலக்ட் பண்ண லிஸ்ட்டை சொல்றேன் சார், அப்புறம் எப்படி அங்க ஆன்மத்தன்மை இருக்கும் நீங்களே செலக்ட் பண்ணுங்க சார். ஒன்னு, அரசியல்ல தான் மகனை வளர்த்துட்டு இன்னொருத்தனை அழிக்கணுன்றதுக்காக ஜாதி ரீதியா ஒருத்தனை செலக்ட் பண்ணிட்டு அவன் ஒரு சாதி சமுதாயத்தோட தலைவராக இருக்கிறான், அவனை வாய் அடைக்கணும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஓட்டு ஜாதி ரீதியா உனக்கு பிரியாம இருக்கணும்னு அவனை முன்னிலைப்படுத்தினேன். ஆனா அவன் டிஸ்குவாலிபிகேஷன் உள்ள ஒரு கேண்டிடேட். ரெண்டாவது அற்புதமான ஒரு கேண்டிடேட்டை கொண்டு வந்து நிறுத்துற யாரு? உனக்கு பிஏவா இருக்கிறவனுக்கு அப்ப கேவலமா இல்ல? உனக்கு பிஏவா இருக்கிறவனுக்கு அப்ப இன்னொரு சேர்மன், இன்னொரு ஆளை நிறுத்துற, உன் ஜாதிக்காரன்னு. நீ எந்த ஜாதின்றது எங்களுக்கு தெரியும் வட்ட வெளிச்சமா. உன் ஜாதி எடுத்து லிஸ்ட் பார்த்தோம்னா நீ எங்க சர்டிபிகேட் வாங்கின, எங்க போய் இது பண்ண, மைனாரிட்டிக்கு எவன்ட்ட போய் காலில் வந்த, எப்படி நீ கோல்மால் பண்ணி மேல வந்தன்றதெல்லாம் எங்ககிட்ட வரலாறு இருக்கு. ஆனாலும் உனக்கு ஒரு அடையாளம் வேணும்னு நீ ஒரு ஜாதியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த ஜாதிக்குள்ள ஒரு சப்போர்ட் வேணும்னு சொல்லி ஒரு ஜாதிக்காரனை தூக்கி ஒரு லேடிஸ் கேண்டிடேட்டை போடுற. இன்னொன்னு, உன் ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஎம்மா இருக்கிறவனுக்கு இன்னொரு ட்ரஸ்டி. ஏற்கனவே கள்ள பணம் நல்ல பணம்னா ட்ரஸ்ட் மூலியமா டிரான்ஸ்ஃபர் பண்ணி என்ன பண்ணி ஏது பண்ணி ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிற ஒரு புண்ணியமான உன் நல்ல பணத்தை எல்லாம் கள்ள பணமாக்கி கள்ள பணத்தெல்லாம் நல்ல பணமாக்கிறதுக்கு ஒரு வழி தெரிஞ்ச ஒருத்தரை உனக்கு ட்ரஸ்ட் அடிப்படையில உன் பணத்தை எல்லாம் கைமாத்தக்கூடிய ஒரு அதிகாரம் உள்ள அறிவுள்ள ஒரு தாழ்த்தப்பட்டவர் பக்கத்துல தூக்கி வச்சுக்கிற. ஸோ இந்த 5 பேருமே அண்ணாமலையார் கோவில் நல்லா இருக்கணும்னு நீ செலக்ட் பண்ணல, கேவலம் நீ நல்லா இருக்கணும், நீ கொள்ளடிக்கணும், உன் புத்தி உன் குடும்பம் உன் சூழல் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இந்த டீமை போட்டியே தவிர வரக்கூடிய பக்தர்களுக்கு இவங்க எந்த அளவுக்கு உதவுவாங்க, கோவில் சொத்துக்களை எந்த அளவுக்கு காப்பாத்துவாங்க, கோவில்ல நடக்கக்கூடிய முறைகேடுகளை எந்த அளவுக்கு இவங்க தட்டி கேட்பாங்க, கோவிலுடைய பக்தர்களுக்கு என்னென்ன வசதி வேணும்னு தினம் தினம் யோசிச்சு அவங்களுக்கு போய் இவங்க சேவை செய்வாங்களா, இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளையும் அதிகாரிகளையும் அதிகாரி மற்றவங்களை யாராலையும் இந்த பக்தர்களுக்கு இடையூறு வராம இவங்க தடுப்பாங்களா, இதெல்லாம் உன் நினப்புல இல்ல. என் ஜாதிகாரன், என் பிஏவுக்கு அப்பன், என் கம்பெனியில இருக்கக்கூடிய ஒரு ஜிஎம், இவனெல்லாம் வச்சுக்கின்னு விளங்குமா? இப்படித்தாங்க திமுக முடிவு எல்லாமே இருக்கும். திமுக ஆட்சியில ஒரு முடிவு எடுக்கப்படுறான்னா சத்தியமா சொல்றேன் இப்படித்தான் இருக்கும். அதனுடைய விளைவை உரிச்சு காட்டுறதுக்காக, தோல் உரிச்சு காட்டுறதுக்காகத்தான் இதுல. இல்லைன்னா என்ன தெரியுமா பண்ணிடுவான், அப்படியே அந்தரப்பட்டி அடிச்சு அடுத்த மேல சாயத்தை பூசிடுவான். இப்ப பாகிஸ்தான் பண்றான் தெரியுமா, ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி, முனீருக்கு இன்னைக்கு அவார்டு. அந்த மச்சான் லிஸ்ட்ல சேர்க்க வேண்டிய மாமங்காரன் இவனுங்களாம் யாரு? எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக புள்ளிகள் பூரா மச்சான் முனீரோட மாமா மச்சான்களா இருப்பானுங்க போல.
இல்லை சார், நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தப்போ நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்றத சொல்ல முடியுமா?
சார், நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை வரும்போது 2023 நான் அப்போ போட்டும்போது ஆகஸ்ட்லேயே பதிவு பண்ணேன்.
அப்போ இருந்த ஜஸ்டிஸ் சவுந்தரையா என்ன பண்ணாங்க, சார் அங்க வாடகை இருக்கிறானா இல்லையான்றது உங்களுடைய கேள்வியா இருக்கு, அதை நான் முடிவு பண்ண முடியாது, இது ஃபேக்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால நான் கமிஷனருக்கு ஆர்டர் போடுறேன், இதை என்கொயரி பண்ண சொல்லி கமிஷனருக்கு அனுப்பிச்சார். கமிஷனர் என்ன பண்ணாரு, எவ்வளோ தள்ள முடியுமோ தள்ளி பார்த்துட்டு இதுக்கு மேல என்ன கண்டெம்ட் போயிடுவான்னு அந்த ஆள் கழுத்தை நெரிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, அண்ணாமலையார் கோயில்ல இருக்கிற ஒரு ஜாயின்ட் கமிஷனரையும் ரீஜனல் ஜாயின்ட் கமிஷனரையும் என்கொயரி போடுறாரு. அண்ணாமலையார் கோயில்ல இருக்கிற ஜாயின்ட் கமிஷனர் ஜோதி என்ன பண்ணுச்சு, ஐயா அவர் அங்க வாடகைக்கெல்லாம் இல்லைங்க அப்போ அப்படின்னு. ஆனா ரீஜனல் கமிஷனரு நான் ஏற்கனவே அவர் கழுத்தை பக்காவா நெரிச்சு வச்சுட்டேன். எதுல, எனக்கு எதிராக ஒரு ஆவணத்துல எக்ஸ்பார்ட்டி பண்ணக்கூடிய ஒரு ஆர்டரை போட்டுட்டு, ஆனா அன்னைக்கு எக்ஸ்பார்ட்டியே நடக்கல, அடுத்த வாய்தாவுக்கு தேதி குறிச்சு வச்சிருக்கிறாங்கன்ற ஆவணத்தை அவர் அலுவலகத்திலேயே அவர் வாயாலேயே வர வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டேன். மனுஷன் இனி நாம செப்பிக்க முடியாது ரிட்டையர்ட் ஆகிற காலத்துலன்றதுனால இனி இவனுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு கேஸ்லயும் நம்ம மாட்டிக்கிட்டா நம்ம வீட்டுக்கு ஒழுங்கா போக முடியாதுன்னு எங்க அண்ணன் என்ன பண்ணாரு, ஏப்பா நேரா போய் பார்ப்போம், இருந்தான்னா இருக்குதுன்னு சொல்லிடுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம். எதுக்கு, நான் ரிட்டையர்ட் ஆகணுமே ஒழுங்கா. அதுக்காக வந்து ஆய்வு பண்ணும்போது, ஆமா 10 வருஷமா ஜீவானந்தம் இந்த இடத்துல பழைய கட்டடத்தை இடிச்சுட்டு புது கட்டடம் கட்டியிருக்காரு, மேல ஊடு இருக்கு, கீழே ஆபீஸ் இருக்கு, பக்கத்துல கார் பார்க்கிங் இருக்கு, அதே கட்டடத்துல மூலையில ஒரு இடத்துல வாடகைக்கும் விட்டு வாடகையும் வாங்கி சம்பாதிக்கிறார். இவரே வாடகைக்கு வந்தவன்னு சொல்லிக்கிறார், ஆனா வாடகைக்கு வந்து சம்பாதிக்கிறார். இதெல்லாம் எப்படி தெரியுமா நடந்துச்சு? அந்த காலசந்தி அறக்கட்டளை கால பூஜையை நடத்துறதுக்கு நீங்க உதவணும் அப்படின்றதுக்காக அந்த அறக்கட்டளை 62க்கு முன்னாடியே ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு 1962லயே. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குடும்பத்தை நம்பி ஒப்படைச்சதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய 5 பேர் நடுவுல சுத்தமா அந்த காலசந்தி அறக்கட்டளைக்கு பூஜைக்கு பணம் கட்டலை. HRNC சார்பில் அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்புறாங்க, இது மாதிரி உங்க இடம் இருக்கு, அந்த இடத்தோட வருமானத்துல நீங்க இதை கட்டணும், நீங்க கட்டலைன்னா நாங்க அந்த இடத்த ஜப்தி பண்ணி இதற்கு முதலீடு போட்டுக்கோன்னு ஆர்டர் பண்றோம். அப்பயும் இவங்க நடக்கல. ஏன் எடுக்கலைன்னா அந்த இடத்துல ஏபிடி சக்திவேல்னு ஒருத்தங்கிறான். எப்படி வாடகையே கொடுக்காம இந்த ஊருக்கு வந்தா உன்னை தொலைச்சிருவேன்னு அந்த ட்ரஸ்டிங்ல மிரட்டிக்கிட்டு முதல்ல ஒரு லம்சம் கொடுத்தவொடனே அவர் கம்முன்னு ஆயிட்டார். அதுக்கப்புறம் இவங்க வாடகையே கொடுக்கலன்னொடனே கோவிலோட லெட்டர் போனோன்னே இல்லை இல்லை இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஷோ காட்டினாதான் இந்த ட்ரஸ்டிலேயே இந்த இடத்த வச்சுக்குவாங்கன்னு முடிவு பண்ணி என்ன பண்றாரு, ஏபிடி சக்திவேலுக்கு எதிராக வாடகை பாக்கி அவரை காலி பண்ணணும்னு வழக்கு போடுறாங்க. ஜெயிச்சிடுறாங்க. இபி போட்டு அவரை வெளியவே ஏத்துறாங்க. 2006 ஆர்டரே வந்துருச்சு இபில. அன்னைக்கு தான் ஏவாவேலு அந்த டீம், அந்த ஜீவானந்தம்னு சொல்றீங்க இல்லையா, அவரு அந்த ஏபிடி சக்திவேலுடைய தோஸ்தோ தோஸ்த்.
ஆளானப்பட்ட தோஸ்த். அந்த தோஸ்து தான் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, அந்த ட்ரஸ்ட்டுக்காரங்களெல்லாம் நான் வளைச்சி போடுறேன், நீ அவங்களுக்கு லம்சமாக செட்டில் பண்ணி அனுப்பிச்சிட்டீங்கன்னா இந்த இடம் போகிறான் நமக்குன்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு அமௌண்ட்டை பேசி ஏபிடி சக்திவேல் மேல இருக்கக்கூடிய கேஸையும் வாபஸ் வாங்க வச்சு ஒரு அமௌண்ட்டை அந்த ட்ரஸ்ட்டுக்கு செட்டில் பண்ணி அந்த இடத்த இவர் ஆக்கிரமிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறாரு? அவங்க தம்பி பேரில் 3 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போடுறார். 2000 ரூபாய்க்கு சதுரடி, 2000 சதுரடிக்கு 2000 ரூபா, சதுரடிக்கு 1 ரூபா. சந்தோஷம், ஏற்றுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது 3 வருஷத்தில் அவங்க தம்பி லீஸு முடிஞ்சிருச்சு. இவர் உள்ள வர்றார். 2010 இவர் மேலே இவருக்கு ஜீவானந்தம் பேர்லேயே ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிறார். அதே 2000 ரூபாய், அதே 2000 சதுரடிக்கு.
2000.
என்ன ஆயிடுச்சு, அந்த 2010 போட்ட அக்ரிமெண்ட் 2013 முடிஞ்சிருச்சு. 3 வருஷம் தான் போடுறாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும்? 2013 நீ புதுப்பிக்கணும்ல, புதுப்பிக்கல.
ஆமாம்.
யாருமே கேள்வி கேட்கல, ட்ரஸ்டியும் கேள்வி கேட்கல, இவங்களும் கேள்வி கேட்கல. ஏன்னா இவர் அதிகார பலத்தில் இருக்கார். 2013 இவங்க ஒரு பெரிய மாஃபியா கும்பல் மாதிரி நகராட்சியை கட்டி காத்தாங்க. கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, நான் என்ன வேணாலும் பண்ணிக்குவேன். அதுக்கு என்ன ஆத்தாச்சுன்னா, அதில் ஏபி கனெக்ஷன் ஏற்கனவே இருக்கு. இவர் புதுசாக கட்டிக்கிற இந்த சொகுசு பங்களாவுக்கு 3 EB connection வாங்குறாரு ஜீவானந்தம் தான் சொந்த பேர்லயே. அந்த EB கனெக்ஷனை நான் கேஸ் போட்ட உடனே ட்ரஸ்ட் பேருக்கு மாத்துறாரு. ஆனால் புண்ணியம் என்னன்னா, 2013 2023 15,000 ரூபா தான் வீட்டுக்கு 3 ஃபேஸ் கட்டுறதுக்கு அவர் செல்போனு, அவர் ஆதார் அட்டை, அந்த இடத்துக்கு தானே ஓனர்னு ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து மாட்டிக்கினார்.
இந்த இடத்துல நீதிபதி அவர்கள் நீதிமன்றத்திலேருந்தே ஃபோன் பண்ணி திருவண்ணாமலை நீதிமன்றத்துக்கு கால் பண்ணி நேரடியாக போயிட்டு கள ஆய்வு செஞ்சு எனக்கு அப்டேட் பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரியெல்லாம் செய்திகள் கேள்விப்பட்டுமே.
ஏன் இந்த வழக்கை நானே தான் நடத்தினேன். நடத்தும் போது சொன்னார், இந்த பாரு, இந்த இடத்துல நீ சொல்ற குற்றம் சாட்டுறது ஒரு சேர்மேனு, அவர் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா நான் உனக்கு ஹெவியா ஃபைன் போடுவேன் அப்படின்னு சொன்னார். நீ என்ன வேணாலும் பண்ணீங்க ஐயா லாட்ஷிப், ஆனா ஒண்ணு, நேரம் கடத்து அங்க போயிட்டு அவன் காலி பண்ணிட்டான்னா சொல்ல முடியும். இந்த நிமிஷம் அவன் அங்க இருக்கிறான். நான் உங்களுக்கு வீடியோ காலில் கூட நான் வர சொல்றேன் லைவ்ல, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இங்கிருந்து உத்தரவு போறதுக்குள்ள அவன் மொத்தத்தையும் கட்டிடுவாங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கும்போதே கண்டிப்பா அவங்க சீக்கிரம் போய் பார்க்க சொல்றேன்னு ஐயா சொல்லிட்டு கீழே இறங்கின அடுத்த நிமிஷமே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி செக்ரட்டரியை கரெக்டாக 6:30க்கு அனுப்பிட்டார். இவர் அனுப்பும்போது நான் சொன்ன மாதிரியே, நான் எதிர்பார்த்த மாதிரியே வீட்டு ஏசி அவசர அவசரமாக கட்டிங்கிறான் ஜீவானந்தம். அவங்க அப்பதான் கண்டுபிடிச்சாங்க, இதுக்கு மேலே இங்கே யாரும் உள்ளே வரக்கூடாது, இது கோர்ட்டோட ஆர்டரு, இங்கே யார் இருக்கா என்னன்னு நான் செக் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லும்போது தான் கணேசன் ஒரு வேலைக்காரன் பேரில் 2014 அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி புதுசாக ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கோர்ட்டில் கொடுக்கறதுக்கு அன்னைக்கு தான் வரார் ஜீவானந்தம். அது வரைக்கும் கோர்ட்டுக்கு வரல.
அப்பதான் ஐயா கேட்டார், எப்படி அது செல்லும்? நீ சௌந்தர்யா கிட்ட இதே கேஸ் வரும்போது ட்ரஸ்டி ஃபைல் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு 2013லயே ஜீவானந்தம் காலி பண்ணின்னு போயிட்டாரு. 2014ல இருந்து ஒட்டுமொத்த 4400 சதுரடி ஏபிடி சக்திவேல் கையில இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுன்னு ஒரு அபிடேவிட் போட்டீங்க. ஆனா அந்த அபிடேவிட்டை ட்ரஸ்டியே போடும்போது நீ எப்படி கணேசன் ஒருத்தன் பேர்ல 2014ல இருந்து வாடகைக்கிறான், அவன் தான் அந்த வீட்டை கட்டினான்னு என்கிட்ட கொண்டு வந்து சொல்லுவேன்? ஸோ அப்பதான் ஐயா சொல்றாரு, இது ஃபோர்ஜரி, இது மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் கேட்கிறேன்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட்டை லாட்ஜ் பண்ணுன்ற ஒரு பர்மிஷன் கொடுத்திருக்காரு.
ஓகே,
ஏன்னா வந்து பார்த்தவங்க கணேசன் வேற யாரும் இல்ல, அவன் வீட்டு வேலைக்காரன் தான்ட்டாங்க. ஏற்கனவே உருவாக்கப்பட்டதே போலி, இப்ப இதுவும் போலின்ன உடனே ஐயா டென்ஷன் ஆயிட்டாரு. அப்பதான் நீங்க எங்களையே முட்டாளாக்க பாக்குறீங்களா நீதிமன்றத்தைன்னு சொல்லி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கப்பட்ட ஜீவானந்தம் 2006ல இருந்து அவங்க தம்பி பேர்ல, அப்புறம் அவர் பேர்ல, அதுக்கப்புறம் ஆக்கிரமிப்பாளர் என்ற பேர்ல இங்கே ஆக்கிரமிப்பில் இருக்காரு.
முட்டாளாக்குறீங்களா?
இதை அசிஸ்டன்ட் கமிஷனர் HRNC உறுதி செஞ்சிருக்காங்க, ஜாயிண்ட் கமிஷனர் ரீஜனல் உறுதி செஞ்சிருக்காங்க, நான் இப்ப அனுப்புன அட்வொகேட் கமிஷனர் இதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இதை தாண்டி அவர் EB பில்ல இந்த இடமே தனக்கு சொந்தப்பட்டதுன்னு சொல்லி தான் போட்டோ, தான் செல் நம்பர், தன்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை கட்டியிருக்காரு. இதை விட எனக்கு ஆதாரம் தேவையில்லை, அவர் தான் அந்த இடத்தை ஆக்கிரமிச்சிருக்காரு, அதனாலேயே நான் டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்றேன்ட்டார்.
அதுக்கு முன்னாடி சார், இந்த ஜீவானந்தம் அந்த 2023ல நினைக்கிறேன், கோவிலில் ஒரு பெண் காவலர் அரைஞ்ச அந்த ஜீவானந்தம்.
அந்த ஜீவானந்தத்தோடைய சொந்த அண்ணங்கார் தம்பிக்காரன் தான் அடிச்சது அந்த காந்திமதி இன்ஸ்பெக்டர்.
ஓகே.
தான் கூட இன்னொரு பொம்பளையை கூட்டிட்டு வந்துட்டு, மனைவி கிடையாது, திமுகவுக்கு தான் துணைவி அணைவி கனைவின்னு வருமே லைனா, அதுல ஒரு ரெண்டாம் தரம் மூணாம் தரத்தை ஒருத்தர் கூட்டிட்டு வந்து அந்த ரெண்டாம் தரம் மூணாம் தரத்துக்கு முன்னாடி தாமானம் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட, அது லேடி இன்ஸ்பெக்டர்கிட்ட தான் வீரதீர செயலெல்லாம் காட்டி அப்படி அந்த கோவிலை ஆட்டி வச்சவங்க தான் இந்த ஜீவானந்த குடும்பம். அதனாலதான் இன்னைக்கு நீதியரசர் தெளிவா அவங்கள இப்படி வெளியே அனுப்பியிருக்காரு. இவங்க இன்னும் பல வலையை விரிச்சிருக்காங்க. அதெல்லாம் நீதிமன்றத்தில் மீண்டும் மீண்டும் போய் அவங்கள நீதியின் கடைசி எல்லா வரைக்கும் எந்த அளவுக்கு தர்மத்தை காப்பாற்ற போராட முடியுமோ போராட நாங்கள் தயாரா இருக்கோம். என்னைக்கு அன்னைக்கு ஏவா வேலு சொத்து குவிப்பு வழக்குல இருந்து தான் லாபமா தப்பிச்சுட்டு நினைச்சிட்டு இன்னைக்கு ஒரே ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் கேஸ்ல வந்து நீ கை கட்டி நிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டான் பத்தியா அண்ணாமலையாரு. அதுல வீடியோ ஆதாரம் இருக்கு. நீ கம்ப்ளைண்ட் ஹாஸ்டல் ஆனாலும் எனக்கு கவலை இல்ல, ஆர்டிஓ உன் பக்கம் டைவ் அடிச்சாலும் பரவாயில்ல. நான் இப்ப கேட்க போறேன், ஒரு இடத்துலயாவது அந்த காலேஜ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்டையோ ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸையும் விசாரிச்சீங்களா?
ஏன் விசாரிக்கல? திருப்பி விசாரிக்க போற. எப்படி நடக்கும் தெரியுமா இது? ஏற்கனவே தருமபுரியில நான் பெண்களை, இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜ் பெண்களை மொத்த பேரையும் கொளுத்திட்டு, பஸ்ஸையே கொளுத்திட்டு, சாகமும் அடிச்சுட்டு யாருமே பார்க்கலன்ன உடனே திருப்பியும் 178ல போட்டு 173ல போட்டு அவங்க ரீஇன்வெஸ்டிகேஷன் கேட்டாங்க இல்லையா? அதே தான் நடக்கும். ரீஇன்வெஸ்டிகேஷன் கேட்பேன், அங்க இருக்கக்கூடிய ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டதெல்லாம் உண்மைத்தன்மையான திருப்பி நிரூபிப்பேன். அப்படி நிரூபிக்கும் போது அதே இடத்துல அமைச்சர்ன்ற மமதையில அந்த இடத்துல மேடையில அறிமுக கூட்டம் நடத்தினதுக்காக அந்த குற்றத்துக்காக இவர் தண்டிக்கப்படுற வரைக்கும் அண்ணாமலையார் ஓய மாட்டார்.